வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களை மற்றும் ஜோதிட அபிமானிகளை, யூடியூப் நேயர்களே, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தேதே ஜென்ம பத்திரிகை. நாம் தொடர்ந்து உதாரண ஜாதகம் வகையில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் நாம் தொடர்ந்து பார்த்து வந்தோம். அதில் இறுதி பகுதியாக நாம் நமது தமிழகத்தை தவிர பிற அண்டை மாநிலமான கேரளம் மாநிலத்தில் இந்த மாந்தி அல்லது குளிகனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து கொண்டு உள்ளார்கள். ஆனால் தமிழகத்தில் அதிக பேர் ப பார்ப்பதில்லை. ஒரு சிலர் மட்டுமே இந்த மாந்தி குளிகன் பலன்கள் கூறிக்கொண்டுள்ளார்கள். பாரம்பரிய ஜோதிடம் அல்லது பரம்பரை ஜோதிடர்கள் ஒரு சிலர், அனைவரும் கிடையாது. இந்த வகையில் நாம் இந்த பதிவில் மாந்தி அல்லது குளிகனை பற்றி சிறிது பார்ப்போம். இந்த வகையில் இது உப நட்சத்திரம் அல்லது அல்லது நட்சத்திரங்களுடைய புத்திரர்கள் என்று கூறுகிறார்கள். இதில் ஒரு சிலர் இந்த மாந்தி குளிகனுக்கு பலன்கள் மூல ஏடுகளிலிருந்து ஒரு சில நபர்கள் நல்ல விதமாகவும், ஒரு சில நபர்கள் அது மாந் அது அப்போ பிரேத தோஷம் என்றும், அது தனியாக இருக்கும் பொழுது ஒரு பலன்களையும், சில கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கும்போது ஒரு பலன்களையும் கூறிக்கொள்வார்கள். மூல நூல்களில் எவ்வாறு உள்ளது என யாம் அறிவேன். கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவு. பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன் இலக்கணமும் நானறியேன். இது என்னுடைய பரம்பரை குலத்தொழில் கிடையாது. என்னுடைய பற்றி நான் கடந்த பதிவுகளில் கூறியபடி என்னுடைய ஜாதகங்களுடைய முழு விளக்கங்கள் பிரபல்யங்களிடமிருந்து எனக்கு கிடைக்காததால் எனக்கும் அந்த ஜோதிட ஞான ஜோதிட ஆர்வலர் அதனுடைய ஜாதக கட்ட பிரகாரம் இருந்தவையால் நாம் இந்த ஜோதிடத்தை ஒரு தேடுதலில் இவ்வளவு விஷயங்களை நாம் தேட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஏற்பட்டு விட்டது. அதில் சிலவற்றை நாம் உங்கள் அளிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் பயனடையுங்கள். யாம் கிட்டியது உங்களுக்கும் கிட்டதும், எனக்கு கிட்டாதது உங்களுக்கு கிட்டட்டும் என்ற ஒரு வகையில். எனவே இந்த வகையில் இந்த உப நட்சத்திரங்கள் என்று சொல்லும் பொழுது அது கேபி சிஸ்டம் அந்த சிஸ்டம் என்று புதுசு புது புதுசாக நாம் சிலர் அதில் வகைப்படுத்தி கூறிக்கொண்டு உள்ளார்கள். அது சிலர் ஏற்றுக்கொண்டு சிலர் ஏற்காமலும் உள்ளார்கள். எனவே பலர் சமீப காலமாக பழைய பிரபல்யங்கள் இல்லாமல் அவர் அது தூர்தர்ஷன் மற்றும் டிவி அல்லது சேனல்கள் அல்லது ஒரு விஷயத்தில் இது வளர்ந்து மிகப்பட தற்காலம் இருபதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டில் இந்த இருபதாம் நூற்றாண்டில் நவீன விஞ்ஞான வசதிகள் ஏற்பட்ட பிறகு இந்த டிவி மற்றும் சேனல் அல்லது பத்திரிகையில் ராசி பலன்களை விடுத்து யூடியூப் வாயிலாக பிரபல்யமாகி இந்த ஜோதிடம் அதிகமாக என்னுடைய பரவலாக வந்து கொண்டு உள்ளது.
தற்சமயம்
அந்த அந்த கொரோனா காலத்திற்கு பிறகு மிகவும் அதிகரித்துள்ளது. இது ஜோதிட வளர்ச்சி அல்ல என்று எடுத்துக்கொள்ளலாம். இருபதாம் நூற்றாண்டின் நவீன விஞ்ஞான வசதியில் இந்த வகையில் நாம் இங்கு பார்க்க இருப்பது இந்த இருள் கிரகங்கள், சுய ஒளியுள்ள கிரகங்கள், சுய ஒளியற்ற கிரகங்கள் அல்லது அந்த சூரியனுடைய ஒளியை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள். இந்த வகையில் சூரிய குடும்பங்களில் பல லட்சக்கணக்கான நட்சத்திரங்கள் உள்ள போதும் பூமியிலிருந்து நாம் ஒரு சில நட்சத்திரங்களை நமது மூதாதையர் நமக்கு உடைய ப பன்னெண்டு பாவங்களாக பிரித்து கொடுத்துள்ளார் என்பதை ஏற்கனவே நாம் அறி அறிவோம். இந்த வகையில் பல ஆயிரம் கோடி நட்சத்திரங்களில் நாம் நாம் சில நட்சத்திரங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த நவ நட்சத்திரங்களில் ஒளி உள்ளவை, ஒளி இல்லாதவை. இது வகையில் சந்திரனுடைய பூமிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாய் தான் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம். சந்திரன் பூமியை சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருவது. அனைத்து மித்த ஏழு கிரகங்களில் மித்த சந்திரனை தவிர மற்ற கிரகங்கள் சூரியனை சுற்றி வருகின்றன. எனவே இந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் இந்த கிரகணம் அந்த ராகு கேது என்று ஆன்டி கிளாக் வைஸ் சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள் என்று ஒளியற்றவை, ஒளி உள்ளவை. இந்த வகையில் ஒளி உள்ள கிரகங்கள், ஒளியற்ற கிரகங்கள் என்ற பார்வையில் இந்த கடந்த நாம் தொடர்ந்து பார்த்து வந்த ஜாதகத்தில் ஒளி உள்ள கிரகங்கள் எது, ஒளியற்ற கிரகங்கள் என்று வரிசையில் பார்க்கும் பொழுது அதிகமான ஒளியற்ற கிரகங்களே அதிகமாக இருக்கிற லக்கணத்தில் மாந்தி ஒளியற்ற கிரகம் சனியினுடைய புத்திரன். அடுத்து இரண்டாம் இடத்தில் கேது, அதுவும் ஒளியற்ற கிரகம். அடுத்தபடியாக பார்த்தால் சனி, சனியும் ஒளியற்ற கிரகம். எனவே இந்த வக்கிரகம் அல்லது அஸ்தங்கம் இந்த வகையில் அனைத்து கிரகங்களுமே ஒளியற்ற கிரகங்களாக விளங்குகின்றன. சூரியனுடன் இணைந்த கிரகங்கள் அஸ்தங்கம் அல்லது ஒளி இழப்புகள் ஏற்பட்டு உள்ளன. அடுத்தபடியாக மீனத்துக்கு முன்னர் கும்பத்தில் ராகுவுடன் இணைந்த சுக்கிரனும் ஒளியற்ற தன்மையை ஏற்படுத்தியுள்ளது. ஆக தனியாக இந்த இதில் சூரியன் மட்டும் ஒளி உள்ள கிரகம், அனைத்து கிரகங்களும் ஒளி வழங்கும் கிரகம். அந்த தவிர செவ்வாய் செவ்வாய் என்பது உடைய வக்கரகதியில் உள்ளதா அல்லது நேர்கதியில் உள்ளதா? வக்கரம் என்றால் ஒளி இழந்ததா சூரியனுடைய இதில். எனவே செவ்வாயும் சூரியனும் இங்கே ஒளியுள்ள கிரகங்களாக எமக்கு தெரிய வருகிறது. எனவே இந்த ஜாதகத்தில் அனைத்து கிரகங்களும் ஒளி அற்ற, அதாவது இருள் கிரகங்களாகவே செயல்படுகின்றன. இருட்டில் எதை தேடினாலும் நமக்கு கிடைக்காது. இந்த இருள் கிரகங்களில் தனித்தனியாக கிரகங்கள் இருப்பது பா பலன்கள் எடுப்பது எல்லோருக்கும் மிக எளிது. ஆனால் ஒரு கிரகம் ஒரு கிரகத்துடன் சேர்க்கும்போது கிரக யுத்தம் அல்லது ஒரு கிரகம் ஒரு கிரகத்தின் பொழுது பலன்கள் எடுப்பது மிகவும் சிரமம். இந்த வகையில் இந்த ஜாதக தொடர்ந்து பார்த்து வந்த ஜாதகத்தில் மாந்தியை தவிர மற்ற அனைத்தையும் நாம் பார்த்து விட்டோம், தசாபுத்திகள் முதற்கொண்டு. எனவே இந்த மாந்தி குளிகன் என்று சொல்லக்கூடிய சனியினுடைய புத்திரனை பற்றி நாம் இங்கு பார்க்க இருக்கிறோம். பலரும் பலவிதமான பலன்கள், நல்ல பலன்களையும் தீய பலன்களையும் கொண்டு பிரேத தோஷம் என்றும் கூறிக்கொள்வார். அதற்கு பலர் வள்ளுவர் என்ற கம்யூனிட்டி இதுக்காக பரிகாரங்களை சொல்லி பல ஜோதிடர்கள் இதற்கு தனியாக விளக்கங்களும் பரிகாரங்களும் கூறிக்கொண்டு உள்ளார்கள் என்பதும் நாம் அறிந்தது. அந்த வகையில் குளிகன் மாந்தி, பகல் வேளையில் மாந்தி குளிகன் என்றும் இரவு வேளையில் குளிகன் என்றும் மாறி மாறி கூறுகிறார். இது பிரேத தோஷம் என்றும் நாம் தாயின் கர்ப்பப்பையிலிருந்து வெளியே வந்தவுடன் அதை தொப்புள்கொடி உறவை அறுத்து சுவாசம் ஆரம்பித்து நம்முடைய லக்கணம் உதயமாகும் சமயத்தில் அதற்கு பொறுப்பேற்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். அதே மாதிரி அந்த சுவாசம் நின்றவுடன் அது பிரேதமாகி விடுகிறது. அந்த பிரேதத்துக்கும் இந்த மாந்தி குளிகனை நுடைய எனவே இந்த மாந்தி குளிகன் இந்த பிரேதத்திற்கு பொறுப்பேற்கிறார் என்று நம்ம புராண நூல்கள் கூறுகின்றன. எனவே குளிகன் மாந்தியை பற்றி கூறும் பொழுது குளிகன் நேரம் பார்த்து அந்த பிரேதத்தை எடுக்க வேண்டும் என்று நாம் பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் இந்த வகையில் நாம் குளிகன் மாந்தியை பற்றி நாம் இங்கு கூறும் பொழுது குளிகன் அல்லது மாந்தியின் செய்யப்படும் செயல்கள் திரும்ப திரும்ப நடைபெறும் என்றும், நல் நல்ல காரியங்கள் செய்யலாம், ஆனால் தீய காரியங்கள் செய்யக்கூடாது. அதாவது திரும்ப திரும்ப மறுபடியும் மறுபடியும் அது ஏற்படும், அதை கா அந்த செயல் திரும்ப திரும்ப நடைபெறும் என்பதற்காக குளிகன் நேரம் பார்த்து அந்த பிரேதத்தை எடுக்க கூறுகிறார்கள். காரணம், அந்த செயல் திரும்ப திரும்பவும் நமது வாழ்நாளில் தொடர் தொடரும் என்ற காலத்தில் அந்த குளிகன் நேரத்தில் எடுப்பதில்லை. இந்த வகையில் நாம் தினசரி நாம் பார்த்த பஞ்ச அங்கங்களையும் பஞ்சாங்கத்தையும் நாம் பார்த்து கொண்டுள்ளோம். பஞ்ச அங்கத்தில் நாம் வரிசையாக பல விஷயங்கள் பார்த்து கொண்டுள்ளோம். அது பஞ்சாங்கம் என்று கூறிய பஞ்ச அங்கங்கள், பஞ்சபூதங்கள் அல்லது பஞ்ச அங்கங்கள் என்று கூறுவார்கள். அந்த வரிசையில் நாம் இந்த பதிவில் பஞ்ச அங்கங்களை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். இவை உப நட்சத்திரங்கள், நட்சத்திரங்களுடைய புதல்வர்கள் அல்லது துணைக்கோள்கள் என்று கூறப்படுகின்றன. அந்த வகையில் குளிகன் மாந்தியை தொடர்ந்து கிரக நட்சத்திர புத்திரர்களில் இருவேறு பிரிவுகள் உள்ளன. ஒரு பிரிவு தூமன், அதாவது தூமாதி பஞ்சம கிரகங்கள். ஒன்று தூமன், ரெண்டு வியதிபாதன், மூணு பரிவேடன், நாலு இந்திர தனுசு, ஐந்து தூமகேது. எனவே தூமாதி பஞ்சம கிரகங்கள் இவை ஐந்தும். அடுத்தபடியாக குளிகன், குளிகாதி பஞ்சம கிரகங்கள் என்று குறிப்பிடுவார்கள். இதில் ஒன்று குளிகன் அல்லது மாந்தி, சனியினுடைய புத்திரன் அல்லது துணைக்கோள். ரெண்டு யமகண்டன், இவர் குருவினுடைய புத்திரன். மூணு அர்த்த பிர பிரகரணன் புதனுடைய புத்திரன், நாலு காலன் இது சூரியனுடைய புத்திரன், ஐந்து மிருத்யு செவ்வாயினுடைய புத்திரன். எனவே மிருத்யுவை நாம் ராகு காலத்திற்கு ஒப்பிடலாம் என்று நமது முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள். மிருத்யு செவ்வாயினுடைய புத்திரனை காலத்தை ராகு காலத்திற்கு ஒப்பிடலாம் என்று கூறுகிறார்கள். இது இல்லாமல் நம்ம ராகு காலம் என்று நம்மளுடைய நம்முடைய தினசரி பஞ்சாங்கத்தில் ராகு காலம் எனவும் யமகண்டம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் குளிகை காலமும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அந்த அந்த வகையில் பார்த்தால் இந்த யமகண்டம், குளிகை காலம் மற்றும் யமகண்டம் அல்லது ராகு காலம் என்று நாம் பார்க்கிறோம். இதுவே குளிகாதி பஞ்சம கிரகங்கள் ராகு காலத்தை போல் அன்றாடம் நடப்பில் இருந்து வரக்கூடியதாக அமைகிறது. இது பஞ்சாங்கத்தில் நடப்பு காலம் அல்லது நேரம் நாளிகை என்று எடுத்துக்கொண்டால் நமது தற்கால நேரப்படி ஒன்றரை மணி நேரம், அதாவது தொண்ணூறு நிமிடங்கள் இந்த நட நடப்பில் இருக்கும் ஒவ்வொரு காலமும். எனவே குளிகை மாந்தி என்பது ஒன்றரை மணி நேரம். அதே போல் யமகண்டம், அதே மாதிரி ராகு காலம். எனவே இந்த தகவல்களை உங்களுக்கு வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உலகில் உள்ள அனைத்து ஜோதிட ஆர்வலர்களும் இதனை பயன்படுத்தி பயனடையவும் எனது பட்டு அறிவிக்கப்பட்ட சில விஷயங்களை உங்களுடன் கலந்து நான் வழங்குவதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து யூடியூப் நேயர்கள், உலகெங்கிலும் ஜோதிட ஆர்வலர்களும், நானும் ஜோதிட ஆர்வலராக இருந்து ஒரு தொழில்முறை ஜோதிடராக இல்லாமல் என்னை பற்றி நாம் அறிந்து கொள்ள நான் இவ்வளவு விஷயங்களை ஆய்வு தேடல்களில் எமக்கு கிட்டியவை. நன்றி, வணக்கம். தொடரும் ஆதரவளித்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். நன்றி.